இப்பொழுது இயற்கை விவசாயமும் தற்சார்பு வாழ்வும் நாவல்காடு எஸ் சுப்பிரமணி அவர்களுடன் நேர்முகம் கேட்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
எத்தனை வயதாகுது?
நாற்பத்தெட்டு வயசு.
வேளாண் ரீதியான அனுபவம் அப்படின்னா உத்தேசமா எத்தனை ஆண்டு காலம்?
இல்லை சார், அது வந்து நாங்கள் பிறந்ததுலேருந்தே குடும்பமே வேளாண்மை குடும்பம் தான்.
ம் ம்
அதில் பிறந்ததுலேருந்தே அந்த அனுபவம் இருக்குது. இயற்கை விவசாயம் வந்து இப்போ அது ஒரு பத்து வருஷமாக பண்ணிட்டு இருக்கு.
இயற்கை விவசாயம் அப்படிங்கிற நடைமுறைக்கு வர்றதுக்கு முன்ன அப்பா தாத்தா அந்த காலத்துல என்னென்ன மாதிரியான பயிர்கள்ல ஈடுபாட்டுல இருந்தாங்க?
தாத்தா காலத்தில் உள்ள பயிர் தெரியல எனக்கு.
ம்
அப்பா காலத்துல வந்து இந்த ஒட்டு ரக நெல் தான் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஓஹோ, சரி.
நான் சின்ன வயசுல எங்கள் அப்பா சம்பா இது பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அது எனக்கு அந்த அளவு ஞாபகம் இல்லை.
மாடுகள் வளர்ப்பு அப்படிங்கிறது வீட்டில் ஆடுகள் கோழிகள் அது அந்த காலத்திலே இருந்ததா எப்படி?
அந்த காலத்துல இருந்தது சார். மாடு, கோழி, ஆடு வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வீட்டிலேயே கிடைக்கிற மாதிரி இருந்தது அந்த காலத்தில்.
சரி, வீட்டுக்கு தேவையான நீங்க சொல்றதை பார்த்தா காய்கறி சாகுபடியும் கூட இருக்கும் போலுக்க.
எங் ஆமாம், வயல் வரப்பில் வெண்டைக்காய், கத்திரிக்காயெல்லாம் நட்டு விட்டு பறிச்சுட்டு வருவாங்க.
சரி சரி, அந்த காலத்துல அப்போ இயற்கை உரம்தான் முழுக்க முழுக்க.
இப்போ அந்த பழக்கமே இல்லை. ஆமாம், அந்த காலத்தில் இயற்கை உரங்களுக்கு சாணி மட்டும் தனியாக போடுவாங்க.
ம்
மற்றபடி சாக்கு உரங்கள் எதுவும் போடுறது கிடையாது.
கிடையாது.
அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து நாங்கள் இயற்கை பண்ணும்போது பஞ்சகவியம், ஜீவாமிர்தம், மீனமிலம் தெளிக்கிறது உண்டு.
ம் இல்ல, நான் என்ன கேட்கறேன்னா அந்த நிலைக்கு வர்றதுக்கு முன்ன முன்னால என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏற்பட்டது? இயற்கையில அப்பா இருந்திருக்காங்க, அப்புறம் ரசாயன தாக்கத்துல வந்திருப்பாங்கல்ல, இந்த மாதிரியான நிலையை பார்க்கும்போது தான் உங்கள்கிட்ட ஒரு மாற்றம் வந்ததான்னு கேட்கிறேன்.
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி மாற்றம் இல்லை. அப்பா பண்ணும்போது வந்து ஃபுல்லாகவே கெமிக்கல் உரங்கள் தான் பண்ணிட்டு இருந்தாங்க.
சரி,
நான் பண்ண ஆரம்பித்த பிறகு தான் இயற்கையாக பண்ணணும்னு பண்ணேன்.
நீங்க என்ன காரணத்தினால விவசாய பக்கம் வந்தீங்க?
இல்லை, விவசாய பக்கத்தில் வந்து நம்ம பாரம்பரிய விவசாய குடும்பம். வேறு வேலை பார்த்தாலும் விவசாயம் பண்ணணுங்கிறதுக்காண்டி பண்ணது.
ஓ, இப்படிதான் உங்க கிராமத்துல ஒவ்வொருவருடைய நிலையும் இருந்ததா?
ஆமாம் ஆமாம்.
விவசாயம் லாபமா எப்படி?
இல்லை, விவசாயங்கிறது பண்ணவங்கள வேலையை பொறுத்து இருக்குது லாபத்தை கொண்டு வருது.
ம் லாபம் அப்படிங்கிற ரீதியில உங்களுடைய உழைப்பு அந்த விளைநில பரப்புல என்னென்ன மாதிரி இருந்துட்டு இருக்கு?
எனக்கு நல்ல லாபம் வருது. என்னன்னா, நான் இயற்கையாக பண்ணதுனால நெல்லாட்டு விலை கொடுக்க மாட்டேன்.
ம் சரி,
நெல்லை அறுத்து வீட்டில் கொண்டு வந்து வச்சு வச்சு வீட்லேயே அவிச்சு பக்கத்து மில்லில் குத்தி வெளியே விலை கொடுக்குது.
இப்போ நீங்க வந்து இயற்கை ரீதியான விவசாயத்துக்கு வாரீங்க.
ஆ
பக்கத்துல எல்லாம் ஒரு எதிர்ப்பு மாதிரியான ஒரு தன்மை வரும். என்ன இயற்கை விவசாயம், இதெல்லாம் சாத்தியமா, அதுல லாபம் இல்லாதனால தானே நாம ரசாயன பக்கமே வந்தோம் அப்படின்னு கருத்துக்கள் முதல்ல வந்திருக்குமே.
ஆமாம், கருத்துக்கள் வந்து வயல் நட்ட உடனே ந நடவு தெளிக்கவே செய்யாதுன்னாங்க.
என்ன சொன்னாங்க? ம்
அதுக்கப்புறம் சொன்னாங்க விளையாதுன்னாங்க வயல்.
ம்
ஆனால் எல்லாம் வந்து மாற்றம் வந்தோடனே அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு இப்போ இயற்கையாக பண்ணலாம் அப்படின்னு.
ம் ஒரு போகத்துல ஒரு புறவை பொறுத்த அளவில் நீங்க மட்டும் ஒரு நடுப்பத்துல ஒரு அரை ஏக்கர்ல இயற்கை சாகுபடி செய்தா அது வெற்றியை கொடுக்கும்னு சொல்ல முடியாத.
இல்லை, எனக்கு வயல் வந்து ஒரு ஓரமான இடம், மலடி வாரத்தில் மலடி வாரத்தில் தான் இருக்குது.
சரி,
அதில் வந்து பக்கத்தில் கொஞ்சம் தான் இடம் இருக்குது வேறு ஆளுக்கு. அதனால் ரொம்ப பாதிப்பு இல்லை.
இயற்கை விவசாயம் பக்கம் நம்ம திரும்பணும் அப்படிங்கிற நிலை வரும்போது அதுக்கு ஏதாவது பயிற்சிகள், முயற்சிகள் அல்லது அனுபவபூர்வமான உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அது கூட உங்கள்கிட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திருக்குமே. அந்த அடிப்படையில எப்படி இந்த மாற்றம்?
நிறைய பேர் பண்ணவங்களை பார்த்து பேசினேன். அவங்கள பார்த்து இயற்கை விவசாயம் பண்ணால் எப்படி பண்ணணும் என்ன விசாரித்தேன்.
என்ன பேசுனீங்க? ம்
அப்போ அவங்க சொன்னாங்க இப்படி இப்படி பண்ணணும், முதல்லயே வயலை பக்குவப்படுத்தணும், மொ உங்களுக்கு வந்து மொ தொழு உரம் அடித்து போடணும், வயல் நடதுக்கு முன்னாடியே நம்ம ஜீவாமிர்த கரைசல் கொண்டு பத்து நாளைக்கு வரைக்கும் கொண்டு விட்டுட்டே இருக்கணும்.
பக்குவப்படுத்தல் அப்படிங்கிறது எப்படி? ஜீவாமிர்த கரைசல் அப்படின்னுட்டு சொல்றீங்க, அதை தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கேற்ற முயற்சி, பயிற்சி, அந்த விஷயங்களை தெரியணுமே, அதெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க?
ம். ஆமாம், அதுதான் பயிற்சி வகுப்புக்கு போய் பயிற்சி எடுத்தேன்.
அப்படியா?
ஆமாம்.
எங்க போனீங்க? எத்தனை நாள் பயிற்சி? என்ன சொல்லி கொடுத்தாங்க? யாரு வழிகாட்டினாங்க?
சுசீந்திரன் செல்வம்னு சொல்லி அவங்க தான் என்னை கூப்பிட்டு போனாங்க.
சரி, எந்த ஊருக்கு?
நம்ம அங்கே பாரியூர் பக்கத்தில் அவங்களும் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்டயே பாதி பாதி படிச்சுக்கிட்டேன்.
சரி
அதனால் ஈஸியாக தெரிஞ்சிச்சு எனக்கு.
சரி, அவர் என்ன சொல்லி கொடுத்தாரு?
அவர் ஜீவாமிர்தம் பண்ணதுக்கு, பஞ்சகவியம் பண்ணதுக்கு, மீன் அமிலத்துக்கு எல்லாம் சொல்லி கொடுத்தாரு.
ம் சரி, நம்ம நிகழ்ச்சியை லட்சக்கணக்கான மக்கள் கேட்டிருப்பாங்க. இவர் வந்து ஜீவாமிர்த கரைசல்ங்கிறாரு, பஞ்சகவ்யாங்கிறாரு, தேமோர் கரைசல் அப்படிலாம் சொல்றாரு.
தேமோ கரைசல்.
இதை பத்தி கொஞ்சம் சொன்னா நம்ம ஒரு குறிப்பு எடுத்துக்கலாமா அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா, பஞ்சகவ்யம் எப்படி தயார் பண்ணுவீங்க சொல்லுங்க.
பஞ்சகவியம் வந்து நான் ஒரு அஞ்சு கிலோ சாணி எடுத்துக்கிடுவேன்.
சரி.
அஞ்சு கிலோ சாணி கூட வந்து ஒரு ரெண்டு கிலோ கடல மாவு, ஒரு அரை லிட்டர் நெய்யையும் மிக்ஸ் பண்ணி மூணையும் கலந்து ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சிருவேன்.
ம் என்ன சொல்றீங்க? பஞ்சகவ்யம் அப்படின்னா பசுல இருந்து கிடைக்கக்கூடிய பொருட்களை தான் குறிப்பிடுவாங்க.
ஆமாம்.
ஆனா நான் ஒரு கடலை மாவையும் சேர்க்கிறேன் ஆரம்பத்திலேயே அப்படிங்கிறீங்களே,
கடலை மாவு வந்து உங்களுக்கு அதிகமாட்டு ஊட்டச்சத்து கொடுக்கும், நுண்ணூட்டங்கள் அதிகமாக இருக்கும்.
நுண்ணூட்டங்கள் அதிகரிக்குமா?
கடலை மாவு இல்லை உளுந்த மாவு, அந்த புரோட்டீன் உள்ள மாவு, அந்த பயிற்சி கொடுத்தது.
இதெல்லாம் வந்து பயிற்சியில் சொல்லி கொடுத்தாங்களா? சரி.
மூணு நாள் கழிஞ்சு அது கூட வந்து ரெண்டு லிட்டர் பால், ரெண்டு லிட்டர் தயிர், ரெண்டு லிட்டர் இளநீ, அதுக்கு ரெண்டு ஒரு சீப்பு நாட்டு வாழைப்பழம், அது நாட்டு சர்க்கரை ஒரு கிலோ, ஒரு அஞ்சு லிட்டர்.
ம் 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 கோமியம்
கல் கிடச்சா ஊற்றலாம், கல் இப்போ கிடைக்காதனால கொஞ்சம் ஈஸ்ட் மட்டும் போடுவேன்.
ம் என்ன நீங்க பஞ்சகவ்யம் அப்படின்னு சொல்லிட்டு பத்து விதமான பொருட்களை சொல்றீங்களே. பஞ்சகவ்யம் அப்படின்னா சாணம், நெய், தயிர், பால், கோமியம், அவ்வளவுதானே?
கோமியம், அவ்வளோதான்.
அந்த நுணுக்கத்தை மட்டும், அந்த பசுல இருந்து கிடைக்கக்கூடிய பொருட்களை மட்டும் தயார் பண்ணா தான் அதுக்கு ஒரு வீரியம் அப்படிங்கிறாங்களே, நீங்க ஒரு வித்தியாசமா சொல்றீங்களே.
ஆமாம், இல்லை அதுக்கு அதோட இது கூட அதிகப்படியான வீரியம் இருக்கும்.
ஒருவேளை உங்களுக்கு பல இடத்துலையும் தெளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரியான நுட்பமா?
இது வந்து உங்களுக்கு கூட கொஞ்சம் வீரியமாக இருக்கும்.
ம்.
அதனால் இதை வந்து பண்ணி எடுத்துக்கிறது.
ஆனா ஆரம்பத்துல நீங்க ஐந்து விதமான பொருட்களை வச்சுதான் படிச்சீங்க.
அஞ்சு, ஆமாம், ஐந்து ஒரு லட்சம் படித்தது.
எதெல்லாம் வச்சு?
பசுஞ்சாணம், பசுங்கோமியம், பசு நெய், பால், தயிர்.
ம், இப்படிதான் படிச்சீங்க.
ஆமாம்,
படிச்சதுக்கு பிறகு அதுல சில மாற்றங்கள்ல சில பொருட்களை சேர்த்தா நமக்கு ஒரு வித்தியாசமான பஞ்சகவ்யம் கிடைக்கும், அது வந்து நிலத்தினுடைய தன்மையை அதிகரிக்கும்னாங்களா?
அதிகரிக்கும். நாங்கள் பயிருக்கும் நல்லா நோய் எதிர்ப்பு சக்தியும் கொடுக்கும்.
ம். முதல்ல கடலை மாவு, சாணம், நெய்யை வந்து நீங்க விரவி மூணு நாள் வைக்கிறீங்க.
ஓகே. அதுக்கப்புறம் இருபத்தொரு நாள் ஒரு துணியை ஈர துணியை போட்டு மூடி வச்சு கட்டி வச்சிருப்பேன்.
ம்.
டெய்லி காலையில் சாயங்காலமும் கிளாக் வைஸ் சைஸ் சைஸ் ஆட்டு வலது பக்கம் கடிகார சைஸ் சைஸ் ஆட்டு சுற்றணும்.
கடிகார திசையில. ம்.
சுற்றி அது நம்ம எவ்வளோ தான் சுற்றலாம், கொஞ்சம் எவ்வளோ சுத்தமாக இருந்தாலும் நல்லா கலக்கும்.
எத்தனை தடவை சுத்தணும்? ஒரு மூடி வைத்த பொருளை வந்து திடீர்னு திறந்தோம்னா ஒரு ஆவி அடித்தல் தன்மை வருமா? அது மாதிரி தன்மை வருமா இப்படி?
நம்ம துணி போட்டு மூடுறதுனால அந்த அளவு உள்ள கேஸ் ஃபார்ம் ஆகாது, வெளியே போயிடும்.
ஆஹா, அது வெளியே போயிடும். ம்.
அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வெயில் படாத இடத்துல வைக்கும்போது நிழலடியில் வைக்கணும்.
ஒரு நிழலடியில தான் வைக்கணும்.
ஆமாம், வெயில் பட்டுனா உங்களுக்கு புழு சீக்கிரம் வந்துடும்,
ஓஹோ, சரி சரி. அதுலேயும் கிருமிகள் வரும்.
கிருமிகள் வரும்,
அப்ப கொசுக்கள் கூட கிட்ட அண்டாத வகையில சில பாதுகாப்பு நடவடிக்கை வேணுங்கிறீங்களா?
கொசு ஈ கட்டாண்ட விடாது.
அப்புறம் அதை எத்தனை நாளைக்கு பிறகு என்ன அளவுல எடுக்கணும், என்னென்ன பயிர்களுக்கு அதை தெளிக்கக்கூடிய வாய்ப்பு, எந்த பயிருக்கு தெளிச்சா ஊக்கம் கிடைக்கும்?
ஆ, அது போது எல்லா பயிர்களுக்கும் தெளிக்கலாம்.
அப்படியா?
ஆமாம், உங்களுக்கு வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு முப்பத்தஞ்சு எம்எல் ஊற்று மிஸ் பண்ணால் போதும், அது அவ்வளோ போதும், அவ்வளோ வீரியமாக இருக்கும்.
ம். அவ்வளோ போதும். அவ்வளோ வீரியமா இருக்குமா? பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும் இந்த மாதிரி கலவையானதுக்கு பிறகு?
ஒரு பச்சை கலரில் லிக்விட் குழு குழுன்னு இருக்கும்.
ம், பச்சை கலர்ல தான் இருக்கும், கடுங்காப்பி கலர்ல.
பச்சை கலரில் இருக்கும். கப்பியும் பச்சை அந்த கலந்த கலராக இருக்கும்.
சரி.
அதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி, ஏன்னா ஃபில்ட்ரு பண்ணணும்.
ம், ஃபில்டர் பண்ணணும்.
ஏன்னா நம்ம மருந்து அடிக்கிற கேனில் வச்சு அடிக்கும்போது அடை அடைப்பட்டுரும்.
ம், அதில் அடப்படாததுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி.
அதனால் ஃபில்ட்ரு பண்ணிடணும்.
அப்போ நீங்க வந்து சாதா வாய்க்கால இருந்து தண்ணி பாயக்கூடிய இடத்துல அப்படி ஊத்தி விடுறது இல்லை, மருந்தடித்தல் தன்மையில கையாளுறீங்க.
ஊற்றி விடுறது இல்லை, கையாளுது.
பரவாயில்லையே. ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு தெளிப்பீங்க?
ஒரு ஏக்கருக்கு உங்களுக்கு ஒரு அஞ்சு கேன் கணக்கு பண்ணி அடிப்போம்.
எத்தனை கேன் வரும் உத்தேசமா?
ஒரு கேனுக்கு முந்நூற்றம்பது எம்எல்.
ம், பஞ்சகவ்யம் கேன்ல ஊத்தி அடிக்கிறதுக்கும் ரசாயன மருந்துகள் கேன்ல ஊத்தி அடிக்கிறதுக்கும் ரெண்டு அனுபவம் இருக்கா? அப்படி சொல்லுங்க பாப்போம், வித்தியாசத்தை சொல்லுங்க.
ஆ இருக்குங்க. கெமிக்கல் மருந்து இப்போ கேனில் ஊற்றி அடிக்கும்போது வாந்தி வர மாதிரி இருக்கும்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
நீங்க அனுபவம் இருக்கு. ம்,
கையிலெல்லாம் மருந்து ஏதாவது புண்ணு ஏதாவது இருந்துச்சுன்னா அது ஒரு மாதிரி வித்தியாசமாக உணர்வு இருக்கும்,
என்னதான் பாதுகாப்பு கவசமா அடிச்சாலும் கூட இந்த பிரச்சனை வருமா?
வரும். அது பிறகு உங்களுக்கு வாமிட் வரும், தலை சுத்த மாதிரி இருக்கும், விசர்த்து ஊற்றும், பிரச்சனை வரும்.
அந்த மாதிரி பிரச்சனைகள். இது அப்படி இல்லை.
இது அப்படி இல்லை, எந்த பிரச்சனையுமே இருக்காது. இது
ஆனா இதை அடிக்கும்போது சுத்தி உள்ளவங்க ஏளனமா பார்ப்பாங்க.
ஆமாம் பார்ப்பாங்க, பார்த்துருக்காங்க.
பார்த்துருக்காங்க.
இதை அடிக்கும்போது உங்களுக்கு பக்கத்தில் ஆடு மாடு போனால் கூட திரும்பி பார்த்துட்டு போகும். அந்த வாடைக்கு பூச்சி வராது.
ம்,
பூச்சி இருந்தாலும் பூச்சி உடனே மாறிடும். அந்த இது இதுக்கு
ஜீவாமிர்த கரைசல் அப்படின்னீங்களா, அது என்ன இது?
ஜீவாமிர்த கரைசலுங்கிறது வந்து பத்து கிலோ சாணி, அது கூட வந்து ஒரு ரெண்டு கிலோ கடல மாவு, ஒரு ரெண்டு கிலோ சர்க்கரை சர்க்கரை அது பத்து லிட்ரு கோமியம், இந்த நாளையும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஒரு பெரிய கேனில் ஒரு இரநூறு லிட்டர் கேனில் தண்ணி ஊற்றி ஃபுல்லாக கலக்கி வச்சிடணும்.
ம் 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 எவ்வளவு நாட்களுக்கு?
அது ரெண்டு மூணு நாளுக்கு அப்புறம் எப்போ வேணால் யூஸ் பண்ணலாம்.
அப்படியா? அது என்ன உபயோகம்?
ஆமாம், அது அது வயல்
பஞ்சகவ்யாவுக்கும் ஜீவாமிர்த கரைசலுக்கும் என்ன வித்தியாசம்?
அது வயலில் நிலத்தில் ஊற்றணும் ஜீவாமிர்த கரைசல்.
ஆ ம், தெளிக்கணும், இது தரையில ஊத்தணும்.
பஞ்சகவ்யா வந்து பயிரில் தெளிக்கணும் தெளிக்கணும் தரையில் ஊற்றணும்.
ம், இந்த மாதிரியான ஒரு செய்கைக்கு பிறகு உங்க நிலத்துல மண்புழுக்கள் ஆதிக்கம் கூடியிருக்கா? அப்படி?
வயலில் மண்புழு இருக்குது, நண்டு இருக்குது, நத்தை இருக்குது.
ம், இப்பவும் பார்க்கலாம்.
ஆமாம், தவ தவளை வர சுற்றி வயல் வச்சு தவளையாக இருக்கும்.
ம், அப்படியா? தவளை நன்மை செய்வதா தீமை செய்வதா?
நன்மை செய்யுது.
என்ன செய்யாது?
உங்களுக்கு தவளை வந்து சின்ன பூச்சிகளை தின்றோம், தீமை தரும் பூச்சிகளை.
தீமை தரும் பூச்சிகளையா? ஏன் அது நன்மை தரும் பூச்சிகளை திங்காதுன்னு என்ன ஒரு உத்தரவாதம்?
நன்மை தரோட பூச்சி உங்களுக்கு வந்து வண்டு அந்த மாதிரி ஐட்டங்கள் நன்மை தரும்.
ஆ ஆ, அதையெல்லாம் இது சாப்பிடாது.
வண்டு, சிலந்தி அதெல்லாம் சீக்கிரம் சாப்பிட அது பறந்து போயிடும், இது கீழே இருக்காது.
சரி சரி.
புழு பூச்சிக்கு தான் கீழே இதில் இருக்கிறத சீக்கிரம் சாப்பிட்றோம்.
பயிற்சி எடுத்த இடத்துல பயிற்றுனரா பேசியிருக்கீங்களா?
ஆ பேசியிருக்கேன்.
ஆ,
ஆமாம், வள்ளியூரில் ஒரு இடத்துல பேசினேன், அங்கே போய் பேசினேன்.
அங்க பேசக்கூடிய ஒரு நிலையில விவசாயிகள்ட்ட இருந்து என்ன ஒரு கருத்து வந்து சந்தேகம் கேட்டாங்களா?
ஆ சந்தேகம் கேட்டாங்க, இப்படி பண்ணலாமா, பண்ணால் விளைச்சல் வருமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகமாகவே கேட்டாங்க.
என்ன கேட்டாங்க? ம் ம் சரி. சாண உரம் போட்டு நெல் பயிர் ஏத்துறீங்க, அப்புறம் மேல் நிலையில மருந்து அடிக்கிறீங்க. இடைப்பட்ட நேரத்துல நெல் பயிரை பொறுத்தளவு மேல் உரம்லாம் கொடுக்கணும் அப்படின்னுக்கிட்டு சாதா ரசாயன உரத்தை பயன்படுத்துவாங்களே, அந்த மாதிரி நிலைக்காக நீங்க இயற்கை விவசாயத்துல என்ன பண்றீங்க?
ஜீவாமிர்தம் ஊற்றுவோம், ஜீவாமிர்தம் ஒரு இடத்துல தெளிப்போம்.
ம் ம்
அடுத்த வாட்டி பஞ்சகவியம், அடுத்த வாட்டி ஜீவாமிர்தம், அப்படி ரெண்டு வாட்டி பஞ்சகவியம், ரெண்டு வாட்டி ஜீவாமிர்தம் அவ்வளோ கொடுத்தாலே போதும்.
அப்படி கொடுத்தாலே போதும்.
கொடுத்தாலே கொடுத்தாலே போதும்.
ம், களை வருகா?
ஆ களை நிறைய வரும்.
ம், அந்த களையை எப்படி கட்டுப்படுத்துறீங்க?
களையை ஆள் வச்சு தான் எடுக்குது.
கோனார் வீடர்லாம் பயன்படுத்துற இல்லை.
அது உங்களுக்கு நடவு நேர் நடவு நட்டால் தான் கோனார் விடம் படுத்த முடியும்.
சரி
நம்ம மற்ற சாதாரண நடவு நடும்போது ஆள் வச்சு தான்.
சரி. ரகங்கள் அப்படிங்கிற அடிப்படையில என்னென்ன பாரம்பரியமான ரகங்கள்ல ஈடுபாடு நெல்லை பொறுத்த அளவுல?
கட்டிச்சம்பா, ஆத்தூர் கிச்சிலி சம்பா, கொட்டார சம்பா, கருத்தக்கார்.
ம். சரி. ம். இந்த நாலு நெல்லினுடைய பலாபலன்கள் அல்லது பயன்களை சொல்லுங்க பார்ப்போம்.
கருத்தக்கார் சாப்பிட்றவங்களுக்கு வந்து இந்த மோசன் பிரச்சனை இருக்காது, மலச்சிக்கல் மலச்சிக்கல் வாய்ப்பு இருக்காது, மூலம் நோயும் சரியாகும்.
மலச்சிக்கலுக்கு வாய்ப்பில்லை. இதெல்லாம் யாரு சொன்னாங்க?
அதில் இதில் கிளாஸில் வகுப்புலேயே படித்தது தான்.
வகுப்புல நம்மாழ்வார் வகுப்புல எல்லாம் கலந்துகிட்ட அனுபவம் இருக்கா?
ஆ நம்மாழ்வார்ல கலந்தது கிடையாது. நம்மாழ்வார்கிட்ட பயிற்சி எடுத்தவங்க வகுப்பில் கலந்துருக்கேன்.
அப்படியா?
ஆமாம், அவங்க சொன்ன கருத்து.
அவங்க சொன்ன கருத்தா? இது என்ன நெல்லு சொன்னீங்க?
கருத்தக்கார்
கருத்தக்கார். அது எப்படி இருக்கும்?
நெல் கருப்பாக இருக்கும், தோ அரிசி ஆகணும் சோப்பு கலரில் இருக்கும்.
ம். அரிசி ஆகுனது பிறகு
அது வந்து பயிர் வந்து ஒரு ஆறு அடி ஹைட் வளரும்,
ஆறு அடின்னு சொல்றப்ப நம்மளை விட மேல வளரும் போலுக்கு.
நம்மளோட மேலே வளரும்.
அப்ப ஊர்ல பார்க்கக்கூடியவங்க இது என்ன புதர் வளர்ந்த மாதிரி வளருது அப்படின்னு கேட்பாங்களே.
அப்படி தான் பார்த்தாங்க எல்லாரும். கதிர்கொலையும் பெருசு நெட்டு நெட்டையாக இருக்கும், நெட்டையாக இருக்கும்,
நெட்டையா இருக்கும். ஒத்த ஒத்தையா நெல்லு கிடக்குமா, குவியல் முறையில கிடக்குமா?
குவியலில் இருக்கும்.
ஆ
உங்களுக்கு அது நூற்றி பதினஞ்சு நாளில் அறுவடை பண்ணிடலாம்.
சரி. அடுத்தால கட்டிச்சம்பா சொன்னீங்க. கட்டிச்சம்பாங்கிறது நம்ம மாவட்டத்துல ஒரு புகழ்பெற்ற ஒரு ரகம் ஆச்சே, அது எப்படி?
ஆமாம், அதுவும் உங்களுக்கு நூற்றி இருபது நாள் பயிர்.
சரி.
அது வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு ஹைட் வளராது, ஒரு நம்ம ஒரு அஞ்சு அடி கிட்ட வளரும். வளரும், நல்லா நல்ல விளைச்சல் இருக்கும்.
வைக்கோல்னா எப்படி ஒரு மதிப்பு இருக்கா மாட்டுக்கு வாங்குறதுல?
வைக்கோல் வந்து வாங்கக்கூடியவங்க நம்மள்ட்ட தான் வாங்குவாங்க பொதுவாட்டு.
ஆ,
ஏன்னா வைக்கோல் மாற்ற மாட்டாங்க, மாடு நல்லா சாப்பிடும் நம்ம வைக்கல.
அப்படியா?
ஆமாம், வேஸ்ட் இயற்கையாக உள்ளது, வேஸ்ட் ஆகாது.
இயற்கையா உள்ளது. சரி.
அதனால் நம்மள்ட்டே வாங்குவாங்க.
அறுவடை நுட்பம் இயந்திரத்தை வச்சு கையாளுறீங்களா மனித உழைப்பு அன்னைக்கும்?
இயந்திரத்தை வச்சு தான். விதை நெல்லுக்கு மட்டும் கையால் இருக்குது, மற்றபடி இயந்திரத்தை வச்சு தான் இருக்குது.
ம். அது என்ன காரணம் விதை நெல்லுக்கு கையாள வச்சு அறுக்குறீங்க?
உங்களுக்கு விதை நெல் வந்து இயந்திரத்தில் இருக்கும்போது அந்த நெல் உடஞ்சி போகுது, உடஞ்சி போது முளைக்கிறது தானே குறைஞ்சிரும். அதனால் கையால் அறுத்து எடுத்துடுது.
சரி, நீங்க வந்து நம்ம மத்திய அரசினுடைய திட்டத்தை அப்படியே உங்க விளைநில பரப்புல செயல்படுத்த மாதிரியான ஒரு தன்மை காணப்படுது. நம்மளுடைய பாரத பிரதமரும் கூட என்ன மாதிரி கருத்தை சொல்றாங்க அப்படின்னா, தற்சார்பு வாழ்க்கை அப்படிங்கிறது நம்ம நாட்டை பொறுத்தளவுல தேவை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில நீங்க அந்த ஆயுதத்தை எல்லாம் கையில எடுத்திருக்கீங்க.
ஆமாங்க சார். தற்சார்பு வாழ்வு வாழும்போது நம்மளோட செலவு குறையும், நமக்கு வருமானம் அதிகமாகும்.
ம். தற்சார்பு வாழ்க்கை அப்படிங்கிறதுல நீங்க என்ன ஒரு கருத்துல இருக்கீங்க?
எனக்கு தேவையான அரிசி, மாங்காய், தேங்காய், வாழைக்காய், வாழை, காய்கறிகள் அதெல்லாம் வந்து எந்த டைம் ஏன்டி தயார் பண்ணி உற்பத்தி பண்ணியிருக்கேன் நான்.
சரி.
அதனால அதுக்கு தேவைக்கு வெளியே போக வேண்டிய அவசரம் எனக்கு இல்லை,
ஓ, அப்ப வீட்டுல ஒரு பழம் தேவை அப்படின்னு சொன்னா கொய்யானாலும் சரி மாதுளைனாலும் சரி எதுனாலும் வீட்டிலே இருக்குங்கிறீங்க.
வீட்டிலே இருக்குது.
ம், அது இயற்கை சார்ந்து.
இயற்கை சார்ந்து.
மாடு வளர்ப்பு இருக்கா?
ஆ, மாடு வளர்ப்பு இருக்குது.
இருக்கா?
ஆமாம், ஒரு மாடு வளர்க்கு இந்த உரம் தயார் பண்ணது கழிச்சு.
பேச்சுக்காகவா சொல்றாங்களே? இயற்கை ரீதியா சாகுபடி செய்யக்கூடியவங்க ஒரு பசுமாடு இருந்தா முப்பது ஏக்கர் சாகுபடி செய்யலாம் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் நடைமுறையில சாத்தியமா?
ஆமாம், அது முப்பது சாத்தியம் தான் சார், சாத்தியம்தான்.
சாத்தியமா? எப்படி?
பசுஞ்சாணம் குறவாக போதும், கோமியமும் கொஞ்சம் குறவாக போதும்.
ம்.
மற்றபடி உங்களுக்கு நேரடியாக கொண்டு சாணத்தை கொண்டு போடும்போது நிறைய தேவைப்படும்.
சரி
இது நம்ம நுண்ணு ஊக்குவிக்கலாம் சேர்த்தனால உங்களுக்கு குறைவான சாணம்லாம் போதும்.
சரி. கட்டிச்சம்பா சொல்லிட்டீங்க, கருத்தகார் சொல்லிட்டீங்க. அடுத்தால என்ன ரகம்?
ஆத்தூர் கிச்சிலி சம்பா
அது என்ன உபயோகத்துக்கு பயன்படுத்தலாம்?
சாப்பிடலாம் நம்ம.
இல்ல பிரியாணி போடுறதா அல்லது சாதா சாப்பாடு தான்?
இல்லை, சாதா சாதா சாப்பாடு சாப்பாடு தான் சாப்பாடு தான் அவங்களுக்கு. அது வெள்ளை அரிசி
சிலர் மீன் குழம்புக்கு இந்த சாதம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறாங்களா? அப்படி இயற்கை ரீதியா ஏதாவது இருக்கா?
கட்டி சம்பா நல்லாயிருக்கும் மீன் குழம்புக்கு.
நோய் தாக்குதல், பூச்சி தாக்குதல் அப்படிங்கிறது புதுசா ஒரு பயிர், அது ஒரு புறவுல நம்ம ஒரு ஓரத்துல பயிர் செய்தாலும் கூட வித்தியாசமா இருக்க அப்படின்னு நம்மளும் கூட ஒரு இடத்த போய் பாக்குற மாதிரி பூச்சிகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்க, எப்படி சமாளிக்கிறீங்க?
இல்லை, பூச்சி தாக்குதல் வந்து அதிக அளவாக இல்லை. ஏன்னா உங்களுக்கு பயிருக்கு ஊக்குவிப்பு கொடுக்கறதுனால நம்ம ஆரோக்கியமாக இருந்தால் நமக்கு நோய் வராது.
ம்.
அதே போல் பயிர் ஆரோக்கியமாக இருக்கும்போது உங்களுக்கு சீக்கிரத்தில் வராது.
அருமையான ஒரு வார்த்தையை சொல்றேல, நோய் எதிர்ப்பு சக்தியுடன் கூடிய உடலை வந்து வலுவா வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா எந்த நோயும் நம்மளை எப்படி அணுகாதோ அதே மாதிரி பயிரை நம்ம வாளிப்பா கொண்டு வந்தோம்னா அந்த பயிர்ல பட்ட உடனே தெரிச்சு ஓடுங்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம், அனுபவம்.
இது உங்க அனுபவமா? சரி, பிறர் வந்து என்னதான் ஒரு ஓரத்துல நீங்க பயிர் செய்தாலும் கூட சுத்தி இருக்கையில ஏதாவது பூச்சிகள் இருந்துன்னா கொஞ்சம் வரதானே செய்யும்.
கொஞ்சம் வரதான் செய்யும்.
அதை எப்படி சமாளிக்கிறீங்க?
அதுக்கு பூச்சி விரட்டி வச்சுருக்கோம்.
எப்படி பூச்சி வரட்டியினுடைய தன்மையை சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
எல் இலை கசாயம் இலை கசாயம்
அருமையான தகவல் சொல்லுங்க.
உங்களுக்கு ஆடாதொடை, வேப்ப இலை, பப்பாளி, ஆமணக்கு, ஊமத்தம் இலை, துளசி, அப்படி ஒரு பத்து ஆடு மாடு சாப்பிடாத பத்து இலையை பறித்து
ம் ம். சிலர் வந்து பால் வடியக்கூடிய இலைகள் அப்படிங்கிறாங்களா, அப்படியே எடுக்கலாமா?
பா ஆ பால் இப்போ ஆமணக்குலாம் பா பால் வரும், இயற்கையில் பால் வரும், இயற்கை இலையெல்லாம் எடுத்துக்கிடலாம்.
ம்.
அந்த பால் வடியது எல்லாம் எடுத்து நம்ம பசு கோமியத்தில் வச்சு உங்களுக்கு ஒரு பத்து லிட்டர் கோமியம்னா ஒரு அஞ்சு கிலோ குழையா இருக்கணும்.
எவ்வளவு ஹோமியம் தேவைப்படும்? ம். நீங்க பேசும்போது பத்து லிட்டர் பதினஞ்சு லிட்டர் ஹோமியம் அப்படின்னு ஏதோ ஈஸியா கிடைக்கிற மாதிரி சொல்றேல, எப்படி அதை சேகரம் அப்படிங்கிறது கடினமான பணியாச்சே.
இல்லை சார், எங்கள் வீட்டில் நாட்டு மாடு இருக்குது.
ம்
அது காலையில் எழுந்திரிச்ச உடனே கோமியம் போகும்போது நம்ம கேனை கொண்டு பக்கத்தில் வச்சா அது வாழை குடைச்சி தட்டாது.
ம். உங்களுக்கு தெரியும் இந்த நேரத்தில் அது யூரின் போகும் அப்படின்னு.
ஆமாம், இல்லை கா போகணும் காலையில் எந்திரிச்சதும். அந்த டைமில் வீட்டில் எங்கள் வீட்டில் யாராவது ஒருத்தவங்க பிடிப்பாங்க. நான் இல்லை எங்கள் அம்மா என் ஒய்ஃப் யாராவது பிடிப்பாங்க.
வாழை வச்சு கூட தட்டாது.
தட்டாது. அது திரும்பி பார்த்துக்கிட்டு அப்படியே நிற்கும். நம்ம தம்ம நிற்கிறனால அது அதை கொண்டு நாங்கள் சேர்த்து வச்சு விடுவோம் கேனில்.
சரி, அதை கொண்டு வந்து இந்த இலைகளை எல்லாம் ம்
அதுக்கு கூட வந்து பத்து லிட்டர் கூட அந்த இலையை லேசாக தட்டி அது கூட போட்டு கொதிக்க வைப்போம்.
ம் ஹோமியத்தையும் இதையும் அப்படி கொதிக்க வைக்கும் போது ஆவியா அந்த சத்துக்கள் போக வாய்ப்பு இருக்க.
ஆமாம். இல்லை இல்லை, உங்களுக்கு கொதிக்க வச்சு கொதித்த உடனே ஸ்லோ தீயை ஸ்லோவாகணும்.
ம்.
குறைச்சி தீயை குறைச்சிக்கிட்டு அப்படியே ஒரு அஞ்சு தடவை கொதிக்க வைக்கணும்.
சரி,
கொதிக்க வச்சுக்கிட்டு அதை எடுத்து இலைகளெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணி நம்ம வந்து கேனில் சேர்த்து வச்சுக்கணும்.
இந்த சாரம் மட்டும் எடுக்கணும்.
சாறை மட்டும் எடுத்துக்கணும்.
சரி
அதை வந்து நாங்கள் ஒரு கேனுக்கு ஒரு லிட்டர் வச்சு மிக்ஸ் பண்ணி பத்து லிட்டருக்கு ஒரு லிட்டர் அப்படி மிக்ஸ் பண்ணி பயிர் தெளிச்சு விட்டால் போதும், வராது.
சரி, வரப்பு உரங்கள்லேயே எடுப்பீங்க.
வர போகிறங்கல்ல.
என்னதான் இயற்கை சாகுபடி செய்தாலும் கூட வரப்பு உரங்கள்ல ஏதாவது பயிர்கள் செய்யறீங்களா?
ஆ வெண்டை வெண்டை கீரை இதெல்லாம் போட்டுருக்கு.
கீரைகை
கத்திரி ஆமாம் போட்டுருக்கு.
போட்டிருக்கீங்களா? இப்ப போட்டிருக்கீங்களா?
ஆமாம்.
யாராவது இப்ப நிகழ்ச்சியை கேட்டுட்டு ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருவோமே அப்படின்னு வந்தா ஏமாத்தத்துக்கு வாய்ப்பு இருக்காத?
ஆ வந்தால் இல்லை, வாய்ப்பு இல்லை, வந்தால் பார்க்கலாம்.
எந்த இடம் சொல்லுங்க பாப்போம்.
ஏன்னா நாவல்காடு ஊர்,
நாவல்காடு. இப்ப நம்ம நாகர்கோயில்ல இருந்து வடசேரி, புத்தேரி, எரச்சக்குளம், நாவல்காடு வந்து இறங்குறோம்.
நாவல்காடு வந்துட்டோம். நாவல்காட்டில் அந்த ஊர் உள்ளே போகிற ரோட்டில், ஆமாம், அந்த ரோடு ரோட்டில் அது ஹாஸ்டலில் போனோடனே ஒரு ஆறு போகுது, பிள்ளையார் கோயில்.
ஊருக்கு போகுது, ஒரு பிள்ளையார் கோயில் வருது.
அதையும் தாண்டி உள்ளே போகணும் ஏற அதே தார் ரோடு இருக்குது.
சரி,
தார் ரோட்டில் லாஸ்ட்டில் கடைசியில் போன உடனே மலையடி வரத்துக்கு போகணும்.
மலையடி வாரத்துக்கு வரணும்.
மலையடி வரத்துக்கு போன ஒரு ஆறு பேச்சுப்பாறை ஆறு போகுது.
சரி,
அந்த சேனலுக்கு பேச்சுப்பாறை சேனலுக்கு மேல் பக்கம் பார்த்தா வயல் தெரியும்.
உங்க வயல் ஒரு பிரகாசமா தெரியும் இயற்கை ரீதியாட்டு.
ஆமாம் ஆமாம்.
அதிலே கேட்டா போதுமா சுப்பிரமணியத்தினுடைய வயல் எதுன்னு?
ஆ கட்ட தெரியும், கட்ட தெரியும்.
சரி, அதை சுத்திய வெண்டையும் கீரையும் நிக்குது.
ஆமாம்.
ம், இந்த ஒரு அரண் என்ன அவசியத்துக்கு போடுறாங்கன்னு தெரியுமா?
ஆ உங்களுக்கு பூச்சி எதை வந்தாலுமே பயிரை தாக்காமல் ஃபஸ்ட்டு முதல்ல இந்த இதுகளை தாக்கிரும், பயிர் தாக்கிரும்.
அதனால பயிர் தப்பிரும்.
உங்களுக்கு இதை வந்து நம்ம பாத்திரம் செய்யலாம்.
வீட்டில் அப்பா அம்மா சந்தோஷமா இருக்காங்களா? நீங்க இந்த மாதிரியான இயற்கை சாகுபடி பண்றதுனால என்ன மக்கா வேற வேலைக்கு போகாம இதுல போட்டு உயிரை குடிக்கியே அப்படிங்கிறாங்களா? அல்லது உங்களை ஒத்த நண்பர்கள் சம்பாதிக்கிறதை விட பரவாயில்ல மக்கா நான்லாம் என்னவோ நினைச்சேன் முதல்ல, ஆனா இப்ப பரவாயில்ல மக்கான்னு பாராட்டுறாங்களா?
பாராட்டுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இதுவும் நல்லா பிடிச்சிருக்கு, சாப்பாடும் திருப்தியாக இருக்குது அவங்களுக்கு.
ம். சரி, வீட்டு தேவைக்கு முழுக்க முழுக்க இயற்கை நெல்லு தான்.
அதனால நெல் தான், அதனால அவங்களுக்கும் சந்தோஷமாக இருக்குது.
ம்.
வீட்டில் அம்மா தான், வீட்டில் ஒய்ஃப் தான் அவிச்சு தான் தருது, நெல்லை அவிச்சு காய போட்டு தருது.
அப்படியா?
ஆமாம்,
அப்ப இன்னைக்கும் அந்த பாரம்பரிய நடைமுறை விவசாய விளைநிலத்துல தான் இல்ல, வீட்லயும் அதே நடைமுறை, முகஞ்சுளித்தல் இல்ல.
வீட்டில் அதே நடைமுறை. இல்லை,
சாதா நெல் விற்பனைக்கும் இந்த நெல் விற்பனைக்கும் என்ன வித்தியாசம்? மதிப்பு கூட்டலுக்கு பின்னால என்ன அளவுல ஒரு கிலோ பேர்ல எனக்கு இந்த அளவுல காசு வருதுன்னு சொல்றீங்க?
மதிப்பு கூட்டின பிறகு இப்போ காசு வந்து ஒரு கிலோவுக்கு எண்பது ரூபா அரிசிக்கு கிடைக்குது எனக்கு.
செலவு என்ன வரும் உத்தேசமா?
செலவு வந்து ஒரு பதினஞ்சு ரூபாய்க்குள்ளே தான் வரும், அவ்வளோதான் வரும்.
அவ்வளவுதான். ஆனா கொஞ்சம் சிரமம் எடுக்கணும் இல்லையா?
சிரமம் எடுக்கணும், சிரமம் எடுக்கணும், நம்மளே எல்லாம் தயார் பண்ணி கொடுக்கணும்.
ம்.
அதுதான்.
கடுமையா உழைப்பீங்க.
ஆமாம்,
வயல் வேலைக்கு பிறரை பயன்படுத்த இல்லை, பார்த்து பார்த்து செய்றீங்களா?
பிறரை பயன்படுத்த இல்லை. ஆமாம்,
மதிப்பு கூட்டல் வழி நெல்லை என்னெல்லாம் மாற்றம் பண்றீங்க?
நெல்லை அரி அரிசியாக்குது, அவல் பண்ணுது, ரெண்டும் பண்ணி கொடுக்குது.
சரி. ம். அவலாக்குறதும் வீட்டில் தானா?
இல்லை இல்லை, அவளுக்கு அந்த அவல் இடிக்கூடியவங்க எல்லாம் போய் அங்கே கொண்டு போய் இடிக்குது.
ஆ. என்ன பண்ணுவீங்க நெல்லை?
நெல்லை வெந்நீரில் போட்டு வச்சுட்டு இருந்த நாள், அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் நெல்லை மட்டும் எடுத்துகிட்டு போகுது.
ஆ,
அவரை ஈரத்தோடி அவர் அதை அடி
ஈரத்தோடி. ம். அது ஏன் வெந்நீல போடணும்? பச்சை தண்ணியில போட்டா என்ன?
வெந்நீரில் போட்டு லேசாக அந்த வேக்காடு கொஞ்சம் இருக்கும்.
அதை உலர்த்தணுமா அப்புறம்?
அதுக்கப்புறம் தண்ணி அவ்வளோ வடிய வச்சு தண்ணி இல்லாமல் கொண்டு போகணும்.
ம். ஓ, உலர்த்தாண்டாம்.
அவ்வளோ தானே.
அவலா கொடுக்கறதுக்கும் அரிசியா கொடுக்கறதுக்கும் என்ன வித்தியாசம்? அவலா கொடுத்தா கிலோக்கு எவ்வளவு கிடைக்கி?
அவலாக கொடுத்தா கிலோவுக்கு நூறுரூவாச்சு கொடுக்குது, அரிசியாக கொடுத்தா கிலோ எண்பது ரூபாச்சு கொடுக்குது.
சரி. இந்த மாதிரியான ஒரு செய்கைக்கு பின்னால உங்க கிராமத்துல எவ்வளவு பேரை இந்த இயற்கை விவசாயம் பக்கம் மாத்திருக்கீங்க?
பக்கத்தில் ஒரு ரெண்டு மூணு பேர் வந்திருக்காங்க.
யாரெல்லாம் பேரை சொல்லலாமா?
ஆமாம், நான் பண்ண ஆரம்பித்தேன். அடுத்த வருஷத்தில் தம்பி ஒரு பையன் பழனின்னு அது பண்ணான்.
சரி.
அதில் நடேசன் ஒரு பையன் பண்ணான்.
அவர் எந்த ஊரு?
நாவக்காடு தான்.
நாவக்காடு தான்.
ஆமாம்.
எல்லாருடைய வயலும் நீங்க சொல்ற மாதிரி நடுப்பத்துல இல்லாம ஓரத்துல இருக்கா? அப்படி
இல்லை இல்லை, பழனியோட வயல் நடுப்பத்தில் இருக்குது.
அது பெரிய சிரமமாச்சுத.
ஆமாம், சிரமத்தையும் சமாளித்து அவன் கொண்டு போகிறான்.
அப்படியா?
ஆமாம்,
ம். இந்த மாதிரியான இயற்கை சாகுபடிக்கு வந்து எத்தனை ஆண்டு ஆகுதுங்கிறீங்க?
பத்து வருஷம் ஆகுது.
பத்து வருஷத்துல நீங்க என்ன ஒரு முன்னேற்றம் கண்டிருக்கீங்க? விட்டு சொல்லுங்க.
அன்னையோட தேவையோட இன்னைக்கு தேவை ஈஸியாக பூர்த்தி பண்ண அளவுக்கு சம்பாதிச்சிருக்கேன்.
அப்படியா?
ஆமாம்,
விற்பனை அப்படிங்கிறதுல ஒரு தொய்வு இருக்கா? எப்படி நாங்க நம்புறது அப்படின்னு கேட்பாங்களே, இயற்கை ரீதியா சாகுபடி செய்ததுதான் அப்படின்னு எப்படி நாங்க நம்புறது அப்படின்னு கேள்வி வருமே.
வருங்க. அவங்க வந்து அரிசியை வாங்கி சாப்பிட்டு பார்த்தாச்சுன்னா அவங்களுக்கு தெரியும், வித்தியாசம் தெரிஞ்சிடும்.
ம்.
மற்ற அரிசிக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சிடும் தெரிஞ்சிடும்.
தெரிஞ்சிடும். ம். அதனால பிரச்சனைக்கு வாய்ப்பு இல்லை.
இப்போ அதனால பிரச்சனை இல்லை. அவங்க வாங்கி சாப்பிட்டவங்களுக்கு தெரியும்.
கூவி கூவி வியாபாரமா அலை விளைநில பரப்புல பயிர் வந்து அரை பருவத்துல இருக்கும் போதே என்னால கொடுக்க முடியாத அளவுக்கு ஆர்டர் கைவசம் வந்துருங்கிறீங்களா?
பயிர் அரைநிலையில் இருக்கும்போதே ஆர்டர் அதிகமாக வந்துடும், கொடுக்க முடியாத அளவுக்கு தான் வரும்.
இருந்தாலும் குடும்பத்தினருடைய ஒத்துழைப்பு இருக்கனால கம்பீரமா தலை நிமிர்ந்து தன்னம்பிக்கையோடு செயல்படுறீங்க.
செயல்படுவேன்.
கட்டிச்சம்பா சொன்னீங்க, கருத்தகார் சொன்னீங்க, அப்புறம் ஆத்தூர் கிச்சடி சம்பா.
ஆத்தூர் ஆத்தூர் கிச்சடி கிச்சடி சம்பா, கொட்டார சம்பா.
இந்த அடுத்தது கொட்டார சம்பாவினுடைய முக்கியத்துவம் என்ன?
அது இல்லை, அதுவும் கட்டி சம்பா ஒரே மாதிரி தான் இருக்கும். கட்டி சம்பா மாதிரி நல்லா உடம்புக்கு நல்லா ஆரோக்கியம், நல்லா சாப்பிட்டா பசி வராது, நல்ல தெம்பாக இருக்கும்.
ம் ம் அது எத்தனை நாள் பயிர்? நெல் எப்படி இருக்கும்? அரிசி எப்படி இருக்கும்?
அரிசி சோப்பாக இருக்கும். நெல் வந்து மஞ்சையும் லேசாக கருப்பும் அப்படியே சேர்ந்த மாதிரி கலர் இருந்தால் இருக்கும்.
வைக்கோல் எப்படி இருக்கும்?
வைக்க நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும். எலிவெட்டு அப்படிங்கிறது இயற்கை ரீதியா நீங்க சாகுபடி செய்யும் போது சந்திச்சிருக்கீங்களா?
ஆமாம், எலிவெட்டு கூடுதலாக இருக்குது.
கூடுதலா சந்திச்சிருக்கீங்களா? என்ன காரணம்?
நம்ம ரசாயனம் பயன்படுத்தாதனால எலிவெட்டு அதிகமாக தான் இருக்கும்.
சரி சரி. ஆ, அதனால எலிவெட்டை எப்படி சமாளிக்கிறீங்க?
எலிவெட்டுக்கு வந்து உங்களுக்கு விரட்டுறதுக்கு வந்து தென்னை மட்டைகளை அங்கங்கே நட்டு வச்சு அதில் வந்து ஏதாவது இருந்து தூக்கிட்டு போயிடும், பறவைகள் வருது.
வருது
அதுக்கப்புறம் வந்து அதுலேயும் இதாகலைன்னா நாங்கள் எலிக்கு இதை வைப்போம், கருவாடு வாங்கி, கருவா இயற்கையாக தான் கருவாடை வாங்கி கருவாடை வறுத்து கைப்படாமல் வறுத்து அதை பொடியாக்கிக்கிட்டு கால் கிலோ கருவாடுனா கால் கிலோ சிமெண்ட்டு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சிரட்டையில் வச்சு வச்சுருவோம்.
எது? ம், அது இயற்கையா தான். ம் ம் சிரட்டையில்.
ஆமாம், அதை கருவாடு வாசனைக்கு சாப்பிட்ருவோம்.
ம், சரி.
கருவாடு ஜீரணம் ஆயிரும், தண்ணி குடிக்கும், சிமெண்ட் வயிற்றில் செட் ஆயிரும்.
என்ன இது? இது எலிக்குள்ள ஒரு கட்டடம் கட்டின மாதிரியான ஒரு அமைப்பெல்லாம் சொல்றீங்க.
ஆமாம், அதுதான் எலி அதுக்கப்புறம் செத்து போகும்.
ம், அப்படி நடந்திருக்குது.
நடந்துருக்கு.
சரி சரி சரி.
அது வாய்ப்பு இல்லைன்னா பப்பாளி காய், பப்பாளியை நல்லா சீவி துண்டு சின்ன சின்ன பீஸ் பீஸாட்டு கட் பண்ணி வச்சுட்டா போதும்.
ஆ,
எலி சாப்பிட்டதும் அதுக்கு வாயில் புண்ணாயிரும்.
பப்பாளி காயும் பழமுமா இருக்கும்போதா
பப்பாளி சாப்பிட்டா காய் பழுக்கிறதுக்கு முன்னாடி உள்ள கண்டிஷனில்
அவ்வளவு வீரியம் பால் இருக்குமா அதுல?
பால் இருக்கும், சாவாதுங்க.
செத்துப்போம்.
அது வாய் புண்ணானோடனே அது எதுவுமே சாப்பிடாம இருக்கும்.
ஆஹா,
சாப்பிடாம இருந்தால் பல்லு அது வளர்ந்துட்டே இருக்கும், ஸ்பீடாட்டு அதிகமாக வளரும்.
ஓஹோ
ஒரு நாள் கழித்து சாப்பிடும், பல்லே அதை வாயை கிழிச்சு இறந்து போகும்.
ஓ, இதெல்லாம் நீங்க பார்த்துருக்கீங்க.
ஆமாம்,
எப்போவாது எலி வலைய வெட்டி பார்த்து நம்ம பாதுகாப்பா சேமிக்கிறதை விட நெல் அருமையா இருந்திருக்கா? அப்படி
அருமையாக இருந்திருக்கு. எலி வலையை வெட்டி பார்த்தாச்சுன்னா உள்ள நிறைய நெல் இருக்கும். அந்த கோடை காலங்களில் அதை தான் எடுப்போம் நாங்கள்.
தலையடி நெல் மாதிரி இருக்கும் இல்லையா?
வேறு நெல்லுக்கெல்லாம் அதை நல்லா யூஸ் பண்ணலாம், உபயோகப்படுத்தலாம்.
அப்படியா?
ஆமாம்,
எடுத்தேன் கவிழ்த்தேன் அப்படின்னு இயற்கை விவசாயத்துல நீங்க ஈடுபாடு காட்டாம சில உயிரினங்களை கொல்லுறதுக்கும் கூட இயற்கை ரீதியான முறைகளை கையாளுறேன் அப்படிங்கிறீங்களா? இது வந்து முன் விவசாயிகள் சொல்லி தந்த அனுபவ பாடமா அல்லது பயிற்சியில கிடைத்த அனுபவமா?
பயிற்சியில் கிடைத்தானே.
அனுபவம் தான்.
ஆ
வித்தியாசமான ஒரு தகவலை சொன்னீங்க. அதாவது கருவாடு கூட சிமெண்ட் சேர்த்து வச்சு அது ஒரு நடைமுறை. பப்பாளிய காயும் இல்லாம பழமும் இல்லாம சாதா பப்பாளியை துண்டு துண்டா வெட்டி அப்படி வரப்புல போட்டு விட்டாலும் கூட அது கூட எலிக்கு பிரச்சனை ஏற்படுத்தி பிரளயங்களுக்கு உள்ளாததுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறீங்க.
ஆமாம்,
தற்சார்பு வாழ்க்கை அப்படிங்கிறத நான் கையில் எடுத்திருக்கிறேன். அந்த வாழ்க்கையில எனக்கு நல்ல ஒரு பலன் கிடைச்சிருக்கு. அதே வேளையில இயற்கை விவசாயம் அப்படிங்கிற அடிப்படையில மறந்து போன காணாமல் போன சில நெல் ரகங்கள்ல ஈடுபாடு காட்டி இன்னைக்கு கணிசமான தொகையை எண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. பெரிய அளவுல செய்யும் போது நான் ஒரு தொழிலதிபரா வலம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு எதிர்காலத்துல அப்படிங்கிற மாதிரி மறைமுகமா கருத்தை அழுத்தமா பதிவு செய்திருக்கீங்க. உங்களுக்கு குமரி பண்பலை சார்பாக மனமார்ந்த நன்றி.
எனக்கும் இப்படி ஒரு வாய்ப்பு தந்த குமரி பண்பலைக்கு நன்றி, வணக்கம்.
இதுவரை இயற்கை விவசாயமும் தற்சார்பு வாழ்வும் நாவல்காடு எஸ் சுப்பிரமணி அவர்களுடன் நேர்முகம் கேட்டீர்கள்.
உடன் உரையாடியவர் தேரூர் எஸ் சிவசுப்பிரமணிய பிள்ளை.